கண்ணி அதில் முக்கியம் கொண்ட முதற்கண்ணி
டேய் டேய் டேய்,
கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே உண்டு வர நீ போல் பாயுது.
ஐயோ
என்ன நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
அம்மா, நாய் மாட்டுக்குன்னு சிகரா மாதிரி இருக்குது. அம்மா, என்ன என்ன கேட்டி ஆக்குவானோ? ஐயோ எப்பா கையை தட்டுறாங்க எப்பா.
கண்ணே, நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ,
என்ன சொல்றேன்?
என்ன பண்ணலான்றா?
நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து 10 பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழலாம்.
ஒண்ணு போறதுக்கு வழி கிடையாது. மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா?
என்ன கூறுகின்றார்? உண்மைதான், உண்மைதான் கண்ணி.
என்னை பார்க்க வேண்டுமா? முழுசாவே காட்டுறேன் மாமா. அதில் ஏதாவது விபரீதம் வந்தா என்ன செய்வது?
அதை பார்க்கத்தான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் கண்ணே.
மாமா, நீ பார்த்து விட்டால் வாழ்க்கையில் நாம் வாழ முடியாது.
கண்ணே, ஏன் வாழ முடியாது?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போடணும்.
இல்லை, நாம் இருவருக்கும் சண்டையே வராது.
ஐயோ, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா.
கண்ணே, என்ன உரைக்கின்றார்?
நான் இன்னாத்த வச்சுக்கிட்டு
கண்ணே, என்னை கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்து கொடுத்து விட்டால் போதுமே.
அடப்பாடு, முத்தத்துக்கு அழுத்தி கிடக்கிறான்.
முத்தம் தான் வேண்டும்.
ஐயோ, முகமாயுது, கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
என்ன? அடடா,
உனக்கு என்ன அழகு இல்லையா?
ஏ அறிவில்லையா?
அறிவு இல்லையா? உனக்கு ஆண்மைதான் இல்லை மாமா.
ஏய், யாருக்கா
மாமா, ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
கண்ணே? ஏ அப்படியா?
வா மாமா.
கட்டி அழைத்து முத்தம்.
எப்படியா பையா? அம்மா, ஆன்சு நாத்து அடிக்குது அம்மா.
ஏய்,
ஐயோ, வீட்டுல பொம்பளை எப்படித்தான் குடும்பம் பண்றாங்க?
யாரை பார்த்து சொல்ற?
ஆளை பார்த்துட்டா என்ன ஆளை பார்க்கலாம்?
யாரை பார்த்து சொல்ற? டேய் கண்ணே,
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
ஆசை பிறந்து விட்டது. ஆஹா, அதோ பார்த்தாயா, அடர்ந்த சோலைவனம் தெரிகின்றது. அங்கே சென்று நாம் இருவரும் ஆலிங்கனம் செய்யலாம்.
கடை நீ தான் தூங்கிடுறிய.
அக்கிங் பக்கிங்கு, அக்கிங் பக்கிங்கு.
ஐயோ, நான் எவா செய்வே தெரியுமா?
கண்ணே,
நீ அக்கிங்க பக்கிங்க.
ஏ ஏ கண்ணே,
மாமா, 2 வருஷமா இதே ஒரே பணியில போட்டுக்கிற அந்த அழகை பார்த்த பிறகு மாமா, கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம், இந்த அழகை விட்டு நான் பிரிவதா மாமா?
ஏ பார்த்த பிறகு கண்ணி பிரியலா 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 பிரியவே கூடாது. கண்ணே
நிலா காயுது, நிலா காயுது,
நிலா காயுதே, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுதே காமன் விடும் பாணம்.
தூக்க வரல மாமா.
துணி அவுக்கலாமா?
வேணாம் வேணாம்,
ஏய், என்னடா இது கோலம்? ஏய், என்ன இது?
பார்த்துட்டியா?
என்ன வாயில
தெரிஞ்சிடுச்சான்.
ஏய்
பூ எடுத்து வச்சுக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், புடவை எடுத்து கட்டிக்கணும், காஞ்சனா விரி
ஏய் பாத்துடா நீ. ஏய்
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
ஏய், அவளை போலவே ஆடி பாடுகிற நேரத்திலே மயங்கி போச்சுடா.
ஆம்பளை யாரு ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னே தெரியல.
தெரியலடா.
வீட்டுல எப்படி ரெண்டு பொருளை பிடிக்க
ஏய்
அவ எங்கன்னா தப்பிச்சு ஓடி தான் புடவை கட்டியாங்க.
ஆமா, அதனால்தான்.
இதை ஓட்டாளா?
ஏய், எங்கடா சென்றிருப்பாவா?
என்ன தான் கேட்ப தேவையா பையன் தாலி அறக்கம்
ஏய், இந்த காலகத்திலே, ஏய், இந்த காலகத்திலே எங்கு சென்றாலும் விடக்கூடாது.
விடாத.
புறப்படு பார்க்கலாம். ஏய்
மார்கழி திங்கள் அல்ல, மதி கொஞ்சம் நாள் அல்ல,
மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இதை கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் உயிர் பெறும் உறவல்லவா.
தலைவா தலைவா
வாழ்வே இது பெரும் கனவா.
பா பா முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்கா பாப்பா.
ராரா சரசுக்கு ராரா தோம் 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 தோம். ஏமிரா
ஏய், கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
ஏய், என்ன சொல்றாவா? ஏய் ரமணே, என்ன செய்யறா? முடியாது சொல்றவா?
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்,
ஏ ராசாத்திக்காக,
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராசாத்திக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான்
ஏய், கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
முடியாதா? முடியாது என்பது உன்னுடைய அகராதியிலே கிடையாது. ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாது.
ஏய், ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா கிட்ட போயிடுவேன். கொடுக்க முடிய முடியாதா?
முடியாதுடா.
முடியாதா? அடி காணவம்மா, அடி காணவம்மா, அந்த முத்தம் பட்டவனே என்ன சொன்னார்? அது வந்தால் மறுக்க வந்து ஒரு மறுத்தால் தக்க பதில். ஏய், இப்ப உடைய கற்பை சூறையாடுகிற விட மாட்டேன். ஏய்,
அடவா, இது என்ன சோதனை அடவா? இரு கண்கள் தெரியாத என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாலே அண்ணா என்னை காப்பாற்றுங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாலே, இரு கண்கள் தெரியாத நான் எப்படி காப்பாற்றுவேன்? தங்கச்சி,
ஐயோ ஐயோ, என்னை காப்பாத்துங்கோ. ஐயோ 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 படி கம்முனு படி அந்த கம்முனு படி.
ஏய் படை. என்ன சுகம், என்ன சுகம்! எனக்கு அடிக்கிற அந்த பெருடைய கற்பை சூறையாடி விட்டு எனக்கு துணையாக வந்த போறான். அவன் எங்க போயிருப்பான்? ஏய் ஏய், என்னடா ஒரே நாத்தம் அடிக்குது? ஏய், என்ன நாத்தம் அடிக்குது?
நாய் பிய வாயா
ஏய், ஆரம்பத்திலே சந்தேகப்பட்டேன், ஏதோ நாத்தம் அடிக்குது.
இல்லடா கோய் பீடா
ஏய்,
சொனம் குடுக்குறா பாய்ப்போ.
எங்கடா இருந்த? எறும்பு கடிக்குது. ஏய், எங்க இருந்த நீ?
பூரா முட்டை பொண்ணை வைக்க போடல, நாய் சிலுப்புறா மாதிரி சிலுப்புற. வைக்க போறக்காரன் வந்து உன் சூத்த கீச்ச
டேய் டேய், என்ன சொல்ற?
என்ன பண்ண வைக்காலாம் வாரி போர் போட்டு வரேன்.
ஒரு பொட்டு தானே வர?
அம்மால ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கொடுத்தா என்ன, என் காலை தான் நண்டு வரல மாட்டிக்கணும் கட்சி கணக்குற காப்பாத்துறான்னு நீ ஏன் போய் கீழே படுத்துக்கணும்?
ஏய் டேய், ஆனா கீழ்படுத்துங்க. நாங்க இருவரும் கட்டி தழுவு நேரத்துல பார்த்திருப்பேன்.
தழுவு நீங்க
ஆமாட்டா, என்ன சுகம், என்ன சுகம் தானே
என்னைய விட புண்ணாக்கு ரொம்ப வந்த வேலை
முடிந்து விட்டது.
ஓடிடலாமா?
அந்த பெருடைய கற்பை சூறையாடி விட்டு இருந்தாலும் உயிர்தான் நமக்கு தான் ஆபத்து.
ஐயோ ஐயா, ஐயா, வார்த்தை வார்த்தை போட்டு வைத்தேனே. என்னுடைய வார்த்தை கேட்காமல் எப்படி எனது கற்பை எடுத்து விட்டீரே ஐயா? என் கற்பை எடுத்த நீங்களே உங்களது மனைவியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி.
என்ன சொல்றாவா? டேய், கேட்கல போது என்ன சொல்றான்?
பெண்களுக்கு உயிரானதே ஒரு கற்பாச்சம்மா. அந்த கற்பு எங்க தான் கற்பு போனா என்ன, எதனா சோப்பு எடுத்து தடவி. ஏய் வேலை முடிஞ்சுதா? வீட்டுக்கு கிளம்பணும். போய் உங்க அம்மா வர சொல்லு. தாலி அர்த்த பசங்க வா மச்சான் போலாம். நம்ம
ஏய், என்ன கேக்குறாவா? ஏய், என்ன பேரு உனக்கு?
எப்படியா பையன் கல்யாணம் பண்ண போறான்.
கல்யாணம். ஏய், திருமணம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே கிடையாது. ஏய், அதில் நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது.
இந்த இடத்தை விட்டு என்னால போக முடியாது, முடியவே முடியாது.
போக முடியாதுல்ல? இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கிட்டே
யாரா வாடா கோபால வா.
என்னடா கட்டிக்கிடாவல?
நாங்க அடே எவன் புள்ளைக்கு எவன் பேர இன்சில வச்சுக்க. ஏய்
என்னடா
பட்டா என் பேர் மேல பயிர் யார் யார்
கட்டிக்கிறா அவள? கட்டிக்காவல?
திருமணம் என்பதே எங்க அகராதியில கிடையாது.
கிடையாது.
வேலை முடிஞ்சா ஓடுவா போங்க.
ஏய், போக முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது, முடியவே முடியாது.
முடியாதா? ஏய், பரணி முதல் பறிக்க மாட்டேன். ஏய், திருமணம் வேணும் உனக்கு, திருமணம். ஏய், போடா.
ஐயா
தொலைச்சிருவ, தொலைச்சு சாமாத்திருவ. ஏய் ஏய், போடா. போடா டேய், போடா. ஏய், வாடா இங்க. ஏய், வாடா டேய்.
என்னடா படுக்க வச்சுக்கிற?
ஏய், வாடா டேய்.
என்னடா பண்ணா?
ஒரே அடிக்கல வச்ச.
அங்கதான் வைக்க பொருளாச்சு, இங்க ஏன் இருக்கா?
ஏய், வாடா டேய்.
அம்மா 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 அம்மா, ஏய் கோவிந்தம்மா, ஏய் அம்மால கொலை கேஸ்.
ஏய்
ஐயோ செத்துட்டுக்கிறாடா பாடு. வைக்கா போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
ஏய், பயமா இருக்குடா டேய்.
சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க.
விடுவாங்க. ஐயோ, சோனா வேற புடுங்குது.
ஐயோ பானாவரம் ஸ்டேஷனா வண்டியை மடக்கிடுவாங்க.
என்னடா பேசுறேன்? ஐயோ,
உன் பேண்ட்டை அவுத்துட்டு லாடம் கட்டுவாங்க.
டேய்
பொலிச்சுக்கார பொலிச்சுக்கா.
டேய், செத்துட்டு இருக்கிறா. இங்க இருந்தா நமக்குத்தான் ஆபத்து. புறப்படு போகலாம். ஏய், போடா. ஏய் தையா,
தங்கச்சி, அம்மா, தங்கச்சி, உன்னை நான் எங்க கண்டு தேடுவேன் அம்மா,
போடா.
சார்
உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா.
நான் இல்லை சார். சார் இந்த பால் தான் சார். சார் இவன் தான் சார் வைக்க
இது கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே.
சார். இவன் தான் சார் வைக்க போறது சார். சத்தியமா நான் ஒண்ணு சார், எனக்கு இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க. நான் ஒண்ணும் பண்ணல.
உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா. உனக்கு என்னம்மா நடந்தது? நீ எங்கம்மா இருக்கு தங்கச்சி? இரு கண்களை தெரியாத அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றுட்ட தங்கச்சி?
ஏய் ஏய் நல்லவா போனா போட்டுருவேன்.
யாரது? அம்மா, அம்மா, தங்கச்சி, தங்கச்சி, தங்கச்சி.
ஐயோ, என் தங்கைக்கு என்ன நடந்தது தெரியலையே. இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாளே அம்மா. தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது?
ஐ பைத்தியம், லூசு லூசு, ஏன் லவ் பண்ணலாமா?
கண்ண ஐயோ அம்மா,
உன்னைத்தான் லவ்
ஆண்டவா, இறைவா, இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா?
ஓட்டாங்க.
இரு கண்களை தெரியாத எனக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக பேசுகின்றாளே, பித்து பிடித்தது போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
இவன் தான் சார்.
அம்மா, தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன் முகத்தை பார்த்து விட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆயிரோ. தங்கச்சி, எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது? ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அம்மா,
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, என் தங்கச்சி பாருங்கம்மா. அடவா, எங்களுக்கு எப்படி ஒரு சோதனை தரலாமா? நாங்கள் ஒரு தவறு செய்யவில்லை. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. அடவா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அம்மா
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அந்தவா, எங்களுக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா இறைவா? ஐயோ, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கதையை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்ட. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
காத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் அம்மா ஆண்டவா,
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
இறைவா, எங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வர வேண்டுமா? என் தங்கையை பிரிந்து தவிக்கின்றேனே, என் தங்கச்சிக்கு என்ன ஆனது தெரியலையே ஐயா.
ஏய் புறா, என்னடா
ஐயா, இவனுக்கோ இரு பார்வையும் தெரியாது, அவளோ பைத்தியமாயிட்டுக்கிறான்.
தெரியவில்லை? ஆமாண்டா, இவன் மீது தான் போட வேண்டும்.
இந்த பழியை
ஐயா ஐயா, யாரையா எங்கேயா இருக்கீங்க?
வாடா.
ஐயா ஐயா,
இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக
ஐயோ ஐயோ, ஆண்டவா ஆண்டவா, இரு கண்களை தெரியாத இந்த குருடன் இப்படி ஒரு தவறான செயலை செய்வேனா ஐயா? நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூற வார்த்தைகள் கேளுங்கள் ஐயா. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்துவிட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டில இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக வர காரணம்
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை இழந்து நடு வீதியாக பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துவிட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா?
உங்கள் வாழ்க்கையில
என்னுடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கை சைலன்ஸ்
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
நடந்தது. வரலாறுனா ஹிஸ்டரி தானே.
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாது சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மன்னனுக்கோ அம்மையாருக்கோ மூன்று குழந்தைகளா?
மூன்று குழந்தைகள் பிறந்தோம் ஐயா. இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. என் அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து.
முத்து.
என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
அடி பாவி,
என்னடா
நீ ஒரு நாட்டு இளவரசியா?
இல்லாதா?
உனது பெயர் முத்தழகியா?
இல்லை, என் பேத்தா சிம்பரன்.
செருப்பு அடி அடிப்பாங்க.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரம் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
ஐயா, ஐயா, ஐயா.
ஏய்.
நான்
இருக்கிறது பயந்து உடம்பு பணமா யாவரும் சரணடைந்து தினமுல
விளையாடு விரல் வரவரமட அஞ்சு அடிக்கணும் சூரனான்.
திக்கத்தை திரண்டு வர இந்த சத்திய முன்னேற்றம் என்று வரும் சத்தியசீல மன்னருக்கு இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி என்ற பெயரோடு.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
My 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 மாமே உனக்கு அம்மா.